வணக்கம் V S garments. இது இதோட பிராண்ட் பார்த்தீங்கன்னா கசீஸ். இது வால்யூம் ஒன்று, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் டூ ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸஸ் இருக்குது. ரேட் வந்து ஒன்று தான். எட்டு பீஸுக்கு பேக் வரப்போகுது. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் சிங்கிள் பீஸோட ரேட் வருது. உங்களுக்கு ஒரு பேக் புக்கிங்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வருது, சரிங்களா? வாங்க பேக் பார்க்கலாம். கசிஸ் பிராண்டோட கேட்லாக் பார்க்குறீங்க. கேட்லாக் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பீஸ் ஒரு பேக் இருக்குங்க, சரிங்களா? ஒன்லி கலர்ஃபுல்லாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். வெரைட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நேரோ ஃபேண்ட் வந்துருது, உங்கள் ஷால் வந்து ஷாப்பில் வந்துருது, ஒரு ஒர்க் வச்சு சுடிதார் வந்துருது, ரேயான் கிளாத் வந்துருது, சரிங்களா? மெட்டீரியலும் பார்த்தா அட்டகாசமாக இருக்கும். எட்டும் எட்டு கலர் எட்டு டிசைனில் வந்துருது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஓவரால் எல்லாம் ஒரே ஷீட்டில் இருக்குது, சரிங்களா? இந்த புக்கும் உங்களோட பேக்கில் வந்துடும், சரிங்களா? உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்க போகுது, சரிங்களா? ஃபுல் பீசஸ் பார்க்கலாம் வாங்க. இது பார்க்க போகிறது உங்களுக்கு எட்டு கலரு பீசஸ் போடுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள், சரிங்களா? அட்டகாசமாக இருக்கும், சும்மா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், சரிங்களா? நீங்கள் ஒரு பேக் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சியில் பார்ட்டி வேர் சுடிதார் உங்களுக்கு கிடச்சிரும், சரிங்களா? நீங்கள் மினிமம் டபுள் ப்ராஃபிட்டுக்கு மேலே வைங்க ஃபேன்சி வேர் முதல் கொண்டு. ஏன்னா ஃபேன்சி வேறு எல்லா இடத்துலையும் கிடைக்காது, அதே மாதிரி நியூ லுக்கில் கிடைக்காது. அதனால் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கடைக்காரங்களுக்கும் இது, சரிங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறது ஃபஸ்ட்டு கேட்லாக். இது பாருங்கள், ஒரு ராமர் ப்ளூவில் சாண்டல் மிக்ஸில் அருமையாக இருக்குது செட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷால் சாஃப்ட் கிளாத்தில் வந்துடுது. பேண்ட்டு பாருங்கள், கீழே பார்டர் வச்சு வந்துடுது, சரிங்களா? இது போக உங்களுக்கு மொபைல் பாக்கெட் ஒன்று வந்துடுது, நல்லா அட்டகாசமாக இருக்குது, சரிங்களா? சூப்பராக இருக்குது. கல்லியும் வச்சு வந்துடுது. அதனால் ஸ்டிச்சஸ் ஃப்ரீங்கிற உங்களுக்கு எண்ணெய் இருக்க தேவையில்ல. அதனால் நீங்கள் கஸ்டமர்ஸ்க்கு நல்லா சேல் பண்ணலாம். அது பாருங்கள், ஒரு சிம்பிள் ஒர்க் வச்சு நீட்டாக ரொம்ப கிராண்ட் லுக்கில் இருக்குது, சரிங்களா? இது சைஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எல் டு ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. எல்லா சைஸும் ஒரே ரேட் தான். ஒரு பேக் மினிமம் நம்ம சிங்கிள் பீஸ் புக் பண்ணுறதில்ல, மினிமம் ஒரு பேக்குங்க, சரிங்களா? உங்களுக்கு பேலுக்கு என்ன புக் பண்ணுறோமோ அதே ரேட் தான் சிங்கிள் பேக்குக்கும் புக் பண்ணுறோம். இது கேட்லாக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சாண்டல் கலரு, சரிங்களா? ஒரு சின்ன கடை வச்சு நடத்துகிறீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது, சரிங்களா? ஒரு சின்ன ஒரு பேக் வாங்கினீங்கன்னா கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஐட்டம்ஸு வெரைட்டியாக கிடச்சிரும். உங்கள் கடைக்குள்ளே வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு இப்படி ஒரு ஐட்டம் இருக்கிறனால மற்ற ஐட்டம்ஸ் கூட சேர்ந்து சேல் ஆகும், சரிங்களா? நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். இது கலர்ஸ் பாருங்கள். நீங்கள் மக்கள் கம்மியாக கொடுத்தா நிறையா வாங்கி போவாங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. அதுக்கு ஒர்த்தான ரேட்டு வச்சா தான் உங்களுக்கு நல்லா இருக்கும், சரிங்களா? நீங்களும் டபுள் ப்ராஃபிட் வச்சு சம்பாதிக்கும் போது தான் நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும், நல்லா சேல் பண்ணுங்கிற நம்பிக்கை இருக்கும். ஆல்ரெடி சேல் பண்ணிட்டு இருந்தவங்க ஆன்லைனில் அந்த மாதிரிலாம் நீங்கள் ஒரு பேக் வச்சு வாங்கி சேல் பண்ணுங்கள். வேறு இடத்துல வாங்கி உங்களுக்கு செட் ஆகலாம், நம்மகிட்ட கால் பண்ணுங்கள், புக் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு எல்லா டிசைன்ஸும் தெளிவாக காமிச்சிருப்பேன், உங்களுக்கு எல்லாமே சொல்லுவாங்க, சரிங்களா? நீங்கள் பார்க்குறது மெரூன் கலரு, சரிங்களா? ஃப்ளவர் டிசைன்ஸ் பாருங்கள், வேறு மாதிரி இருக்குது, உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஷாலு, இது பேண்ட்டு, ஓகேங்களா? த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வந்துடுது. உள்ளே ஓவர்லாக் போட்டிருக்கோம், ஸ்டிச் பண்ணியிருக்கோம், சரிங்களா? சிங்கிள் ஸ்டிச் இருக்கும், ஓகேவா? கஸ்டமர்ஸுக்கு நீங்கள் சொல்கிறதுக்காக நான் உங்களுக்கு இதெல்லாம் சொல்கிறேன். இதில் கேட்லாக் பார்க்குறீங்க, சரிங்களா? உங்களுக்கு கேட்லாக் காமிக்கிறேன், ஃபுல் வியூ ரிவ்யூ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எல்லாமே பாருங்கள். சேம் பிராண்ட் வேணும்னா நீங்கள் ஃபோட்டோவே கேட்க தேவையில்லை, சரிங்களா? நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா சேம் என்ன இந்த வால்யூம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா புக் பண்ணி கொடுத்துருவாங்க, அவ்வளோதாங்க, சரிங்களா?
Black colour. நீங்கள் எந்த ஏரியாவில் இருந்தாலும் நல்லா சேல் பண்ண முடியும். இல்லை மெட்ரோ சிட்டி மாதிரி இருக்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா சேல் பண்ண முடியும். உங்களுக்கு இது ஈஸியாக போயிடும். சரிங்களா? ஈஸியாக உங்களுக்கு இதாகும். ஏன்னா லான்ச்சிங், புது லான்ச்சிங் உங்களுக்கு நீங்கள் அடிக்கடி விற்க விற்க உங்களுக்கு டர்ன் ஓவர் அதிகமாகிட்டே இருக்கும். ஒரு ரீசெல்லர்னால் ஒரு பேக் வச்சு ட்ரை பண்ணுங்கள், அப்புறம் அடுத்தடுத்து நீங்கள் வாங்கி பண்ணிக்கலாம். சரிங்களா? மெரூன் கலரு. சரிங்களா? ஒரு சின்ன கடைக்காரங்கன்னா நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எத்தனை சைஸ் போகும்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி உங்களுக்கு அந்த டேட்டாஸ் இருக்கும். அதனால் நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எத்தனை size minimum X L to double X L ரெண்டு சைஸ் போட்டு விடலாம்னா போட்டு விட்டுடலாம். சரிங்களா? இல்லை எல்லாம் எனக்கு அதிகமாக போகுதுனாலும் சொன்னீங்கன்னா அந்த மாதிரியும் கொடுத்துடலாம். சரிங்களா? இது போக நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் ஆகிட்டு இருக்கும். அந்த அப்டேஷனில் உங்களுக்கு எது வேணுமோ பார்க்கலாம். இல்லை ஒரு ஃபங்க்ஷன் இருக்காங்க, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எடுக்கிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு நாலு சுடிதார் யார்கிட்டயாவது செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா மீதி நாலு வாங்கி வச்சு விற்றுக்கலாம். ஒரு பேக்காக வாங்கிட்டு நீங்கள் அப்படி விற்றுக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு சின்ன சின்ன ஐடியாஸ் கொடுக்குறேன், அதன்படி பாருங்கள். சரிங்களா? வணக்கம், நம்ம விஎஸ் கார்மெண்ட்ஸ்லேருந்து பேசுகிறோம். நம்மளோட ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் நியரஸ்ட்டில் இருக்குது. தங்கமயில் ஜுவல்லர்ஸ் இருக்குது. தங்கமயில் ஜுவல்லர்ஸ் ஒட்டி உள்ளே வந்தீங்கன்னா காமராஜர் ஸ்ட்ரீட்டுன்னு கட் ஆகும். அந்த காமராஜர் ஸ்ட்ரீட்டில் இருபது கடை தள்ளி நம்மளோட விஎஸ் கார்மெண்ட்ஸ் இருக்குது. இது போக லொக்கேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். ஸ்க்ரீன்லேயும் நம்மளோட நம்பர் கொடுத்துருப்போம். சரிங்களா? வெளியிலேருந்து புக் பண்ணுறாங்களா கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம், இல்லை வீடியோ கால் பண்ணலாம், இல்லை நீங்கள் கால் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம். ஒரு வாட்டி நம்ம கடைக்கு நேரில் வந்து பாருங்கள். சரிங்களா?